வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்டம் இளைஞரணி மாணவரணி சார்பாக நடைபெறும் ரயில் மறியல் போராட்டத்திற்கு காவல்துறை ஆய்வாளரிடம் மாநில துணை இளைஞரணி செயலாளர் துரைராஜா தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட பச்சாம்பாளையம் தோட்டப்பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. அதை உதவி பொறியாளர் பெர்மன் அலி அவர்களுடன் கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் பார்வையிட்டார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்டத்தின் சார்பாக நடத்தும் மாபெரும் ரயில் மறியல் போராட்டம் சம்பந்தமாக மாநில தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வெளிநாடுகளில் பத்தாயிரத்தி ஐநூற்று எழுபத்தி நான்கு இந்தியர்கள் சிறை தண்டனை அனுபவித்து வருவதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தகவல். நாற்பத்தி மூன்று பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் விளக்கம். கார்கில் மலையுச்சியில் ஏற்றப்பட்ட எழுபத்தி இரண்டு அடி உயர தேசிய கொடி. கார்கில் வெற்றி தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் உயிர் தியாகம் செய்த வீரர்களின் நினைவாக ராணுவம் ஏற்பாடு. தாய்லாந்து கம்போடியா இடையிலான ராணுவ மோதல் மூன்றாவது நாளாக நீடிக்கிறது. இரு நாடுகளிலும் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக அதிகரிப்பு. உலக அளவில் புலிகளின் எண்ணிக்கையில் இந்தியா முதலிடத்தில் உள்ளதாக ஆய்வில் தகவல். சர்வதேச அளவில் உள்ள ஐயாயிரத்தி ஐநூறு காட்டு புலிகளில் இந்தியாவில் மட்டும் மூவாயிரம் இருப்பதாக கணக்கெடுப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் குழாய் பதிக்கும் பணியின் போது கிடைத்த பழங்கால தங்க காசுகள். பாரசீகத்தைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என கருதப்படும் நாணயங்கள் எந்த காலத்தைச் சேர்ந்தவை என கண்டறிய ஆய்வு. மாலத்தீவுக்கு இந்தியா நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடன் வழங்கும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. இரு நாடுகளிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் தகவல். கோல்டு பிளே இசை நிகழ்ச்சியை சக பெண் அதிகாரியுடன் ரசித்ததை வீடியோ எடுத்தது தனியுரை மீறல் என்று குற்றச்சாட்டு. ராக் இசைக்குழு மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் இழப்பீடு கேட்டு வழக்கு தொடர ஆஸ்ட்ரானமர் நிறுவன முன்னாள் சிஇஓ திட்டம். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க உள்ளதாக பிரான்ஸ் பிரதமர் இமானுவேல் மெக்ரான் அறிவிப்பு. இம்முடிவு செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உறுதிப்படுத்தப்படும் என தெரிவிப்பு. இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர இம்முடிவு வழிவகுக்கும் என அதிபர் மஹ்மூத் அப்பாஸுக்கு மெக்ரான் கடிதம். கோவையில் கனமழையால் வால்பாறையில் உள்ள சுற்றுலா பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்ல தடை விதிப்பு. நல்லமுடி பூஞ்சோலை, சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி, கூழாங்கல் ஆறு, பிர்லா ஃபால்ஸ் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்ல தடை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.